மதுரையில் குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டதால் பல லட்சம் குடிநீர் லிட்டர் குடிநீர் வீணாகி சாலையில் ஓடுகிறது. மாநகராட்சிக்கு புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். மதுரை மாநகராட்சி பகுதிகளுக்கு தேவையான குடிநீர் முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டம், வைகை கூட்டு குடிநீர் திட்டம் மற்றும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டங்கள் மூலமாக குடிநீர்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதில் வைகை கூட்டு குடிநீர் திட்ட குழாயில் உடைப்பு ஏற்பட்டு இரண்டு நாட்களாக பல லட்சம் லிட்டர் குடிநீரானது சாலையில் வீணாக ஓடுகிறது. மதுரை புறவழிச்சாலையில் உள்ள பெத்தானியாபுரம் அருகே குடிநீர் குழாய் ராட்சச குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பின் காரணமாகவே பல லட்சம் குடிநீர் குழாய் குடிநீர் குழாயிலிருந்து பல லட்சம் லிட்டர் தண்ணீரானது வெளியேறி வருகிறது. குழாய் உடைப்பின் காரணமாக இரண்டு நாட்களாக குடிநீர் சாலையில் வீணாகி வருவதாகவும் வீணாக செல்வதாகவும் மாநகராட்சிக்கு புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். உடனடியாக இந்த குழாய் உடைப்பை சரி செய்து தண்ணீரை சீராக குழாய்க்கு கொண்டு சென்று மக்களுக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என அவர்களுடைய கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். மதுரை மாநகராட்சியை பொறுத்தவரைக்கு நாளொன்றிற்கு குடிநீர் தேவை என்பது சராசரியாக நூத்தி எண்பது எம்எல்டியாக இருக்கிறது. இதில் தற்போது நூத்தி ஐம்பத்தி எட்டு எம்எல்டி மட்டுமே பெறப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இருபத்தி ரெண்டு எம்எல்டி என்று குடிநீர் பற்றாக்குறையாக இருக்கிறது. இரு நூத்தி ஐம்பத்தி எட்டு எம்எல்டி ஒன் தண்ணீரை வைத்து நூறு வார்டுகள் பகுதிகளுக்கும் மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று ஊரக பகுதிகளில் நாளொன்றுக்கு குடிநீர் தேவை என்பது எண்பது எண்பத்தி ஒன்பது எம்எல்டியாக இருக்கிறது. இதில் எண்பத்தி நான்கு எம்எல்டி மட்டுமே குடிநீர் திட்டங்கள் மூலமாக பெறப்பட்டு விநியோகம் செய்யப்படுகிறது. ஐந்து எம்எல்டி தண்ணீரானது பற்றாக்குறையாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு எம் இருபத்தி ஏழு எம்எல்டி தண்ணீரானது பற்றாக்குறையாகவே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இரண்டு நாட்களாக பல லட்சம் குடிநீர் ஆனது லிட்டர் குடிநீரானது சாலையில் வீணாக சென்று கொண்டிருக்கிறது. புகார் தெரிவித்தும் அப்பகுதி மாநகராட்சியிலோ அந்த வார்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோ மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோ யாரும் வந்து பார்க்கவில்லை என பகுதி மக்கள் குற்றச்சாட்டி இருக்கிறார்கள். கோடை காலம் தற்போது கோடை மழை பெய்து கொண்டு இருந்தாலும் கூட கோடை காலத்தில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு வர வாய்ப்பு இருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு வாரத்திற்கு முன்னதாக கூட மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர் தலைமையில குடிநீர் பற்றாக்குறை குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் இந்த இது போன்ற குழாய் உடைப்பு ஏற்பட்டால் உடனடியாக அதை சீரமைத்து தண்ணீர் வீணாவதை தடுக்க வேண்டும் என்கிற ஒரு அறிவுறுத்தலை தெரிவித்திருந்தார். இருந்த சூழ்நிலையிலும் இரண்டு நாட்களாக பல லட்சம் குடிநீர் லிட்டர் குடிநீரானது சாலையில் வீணாக கொண்டிருக்கிறதாகவே உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மோகன்.